Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து oniyan bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கடல மாவு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கேற்ப வந்து வரமிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பெருங்காயப்பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோடா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மாவு கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருக்க ஆனியனை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா உள்ளேயும் வெந்து வரும். நல்லா பொன்னிறமாக வேக விட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்துடுச்சுன்னா உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்திருக்கும். இந்த பதத்தில் நீங்கள் எடுத்துருங்க. இது மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மிகவும் சுவையான oniyan bonda ரெடி. இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இதே மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே திருப்பி எடுத்துடலாம். அப்படின்னா தான் நல்லா உள்ளே வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். Thanks friends.